உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருளாசியை பெற்ற குடும்பம் உன் குடும்பம். முருகனும் சனீஸ்வர பகவானுடைய கிரகத்தன்மையும் ஒரு சின்ன வாதங்களில் உன் சமுதமாக பேசுகிறது. அது என்னன்னு கேட்டேன். கல்யாணம் முடிக்கக்கூடிய சூழ்நிலை அந்த பருவம் இருந்தாலும் அந்த கல்யாணம் என்ற ஒரு பாகம் இவனுடைய பிறப்பில் எழுதப்படவில்லையே. திருமணத்தை முடித்து தருகிறேன் என்று சொல்லி உத்தரவாதம் கொடுத்திருக்கீங்களே, அது எப்படி நடத்தி வைக்க முடியும்? அப்படியே ஒரு கல்யாணம் நடந்து விட்டால் ஒரு தாலி மங்களமா ஏறிவிட்டால் இன்னொரு தாலியை பங்கமாக்க வேண்டிய விதி இருக்கிறது. அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருகிறார். புண்ணியமடைவாய், ஆனந்தமடைவாய், உயர்ந்திருப்பாய். காசு பணம் வேணும்னு சொல்லுவியே, வச்சுக்கோ, நல்லா இருப்பான். கருப்பசாமி தொழிலை பற்றி மன வருத்தம் சொல்றேன். என்ன தொழில் பக்கத்துமே ரெண்டரை வருஷமா ஆடாத ஆட்டு ஓடாத ஓட்டு ஓடிட்டீடா. அடுத்தவங்ககிட்ட வேலை பார்க்கும் பொழுது மண்டையில குட்டு குட்டு குட்டுறதுக்கு போது மனசுல குட்டு குட்டு குட்டிட்டாங்களே உன்னை. உண்மையா இல்லையா? செய்யாத பணிக்கு வினையும் கெட்ட பேரும் வாங்கி மன உபாதை பற்றி இப்பொழுது நம்ம பணி செய்யக்கூடிய இடம் சரிதானா இல்லையோ, எப்படியோ பிழைப்பு ஓடுனா போதுங்க சாமி அப்படின்னு ஓட்டிக்கிட்டு இருக்கிற. புரிஞ்சுக்கப்பா. சொந்தமா தொழில் வைக்கக்கூடிய ஒரு காலம் வந்துகிட்டு இருக்கிறா. அதை நான் உணர்த்தி உயர்த்தி இருந்துட்டா போதுமா? போதும். ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் தேதி வரை பொறுமையா இருந்தனா ஜெயிச்சிடலாம். அடிச்சிருமா? இடம் பார்த்தாச்சா? இடம் அமைஞ்சாச்சுடா. எவன்டா சொன்னா அமையலடே? இந்தா கருப்பசாமி, உன் கண்ணுக்கு இடத்த கொண்டு வந்து காட்டுறேன். முதல்ல டோக்கன் அட்வான்ஸ் பதினோராயிரம் கொடுக்குறேன். வெற்றி அடைந்து வா. என்னை வச்சு கும்பிட்டுக்கா, பல கோடி சம்பாத்தியம் செய்வடா. அங்கே நம்ம மனசு அதன் மீது வைத்த பக்தியும் அதனால் பிரதிபலிக்கிற அருள் உணர்வும் தான் காரணம். அது உனக்கு புண்ணியம் செய்யும். ஆனந்தமாக இருப்பாயா. ஆனந்தம். மாயாவரத்தை சார்ந்த மகனே, கால் ஒன்றுவா கேட்கும் வரத்தை கொடுன்னு உத்தரவு. என்ன வேணும்ப்பா? ரெண்டு கேள்வி கேட்டுக்கலாம்.
கடன் தொல்லை தீர்க்கணும்னு தீர்த்து கொடுக்கணும். கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும். பிஸ்னஸ் நல்லா ஓடி சௌக்கியமாக இருக்கணும்.
கால் மாசி சிவராத்திரி வரை அந்த கட்டின வீட்டுக்கு நீ குடி போக கூடாது. ஏன் அப்படி சொல்றோம்னு சொன்னா, காலையிலேயே விளக்கம் சொல்லியிருக்கேன். ஒரு வீட்டை கட்டி என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், என்னென்ன பிரச்சனைகள் வரலாம், வராமல் இருக்கலாம், வீடு முடிவதற்குள்ளே ஒரு குழப்பம் நடக்கலாம், இப்படியெல்லாம் பற்பல விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். உன் வீட்டுக்குள்ள நான் போய் பார்த்தேன், அடைய முடியாத சோதனைகளெல்லாம் அடைந்து விட்டாய். உயிர் பிரிவு கூட வருமோ என்னும் ஒரு மனவேதனையும் அடைந்து விட்டாய். உண்மையா இல்லையா? அதனால இப்போ அந்த வீட்டுக்குள்ள போகக்கூடிய நேரம் வந்தாச்சான்னு பார்த்தேன். இல்லை, அந்த வீட்டுக்குள்ள இன்னும் அந்த எதிர்மறையான அதிர்வலைகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. மாசி சிவராத்திரியோடு அவைகளெல்லாம் மறையும், புனிதமான ஒளி பெருகும். அந்த வீட்டுக்குள்ள உன்னை போகவும் வைப்பேன், அதுக்கு முன்னால பாதி கடனையும் தீர்ப்பேன். ஜெயிச்சுக்கா, நல்லா இருக்கும். புண்ணியம் அடைவாயப்பா, விடாம என்ன பிடிச்சுக்காடா, வெற்றி உன் பக்கம். வாழ்க்கை. கருப்பசாமிக்கு சேலம் எல்லை, சேலம் சேலம் பகுதி யாருப்பா?
அரோரா.
சேலம். சந்தேகப்பட்டு வரான் பாரு பாருப்பா.
சீக்கிரம் வாங்கப்பா.
கள்ளக்குறிச்சியா? தலைவாசல் கால்.
சேலம் மாவட்டம்.
அன்பு நடமாட்டும் கலை கூடமே ஆசை மழை.
இல்ல இல்ல அவங்க பாப்பாவுக்கு தான் கேட்குறாங்க.
அம்மா
இல்ல, பாப்பாவுக்கு தான் கேட்குறேன்.
இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம். மாதவி கொடி பூவின் மலரோரமே மயக்கும் மதுச்சாரமே. என்னடா பாட்டு பாடணும்னு சிரிக்க? இது யாரு இந்த குட்டி பிள்ளை? ஓ பாப்பாவா? வா பாப்பா.
வா தம்பி, தம்பி வா. எந்திரிச்சு வா. கூப்பிடுறாங்க.
வயசு எத்தனை? வயசு எத்தனை? வந்து உட்கார் உட்கார்.
ஒவ்வொருத்தராக வராங்க. ம்.
ஒழுங்கா தூங்க மாட்டேன். ம் பெற்றெடுத்த பிள்ளைகளில் ஒரு பிள்ளையினுடைய உடல் வளர்ச்சி சம்பந்தமாக மன உபாதை இருக்கிறது. என்னடா அந்த பிள்ளையினுடைய உடல் வளர்ச்சி பொருத்தமானதாக இல்லையே, எதிர்காலத்தை பற்றிய நிலைகள் என்ன? இது நோய்தானா அல்லது பிறவியினுடைய தன்மையே இதுவா? இதற்குரிய மாற்று வேறுபாடுகள் உண்டுமா கிடையாதா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் உங்க உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு உண்மையா? அதனால என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க, இது எப்படி இவருக்கு தெரியும்னு கேட்கறியா? அந்த வளர்ச்சியை தெளிவாக்கி நாலு மனிதரை போல் வாழ வைத்து தந்தா போதுங்களா? சந்தோஷம். வேற என்ன வேணும்?
நல்லா படிச்சு
அவருடைய வேலையை பத்தி கவலையே இல்லை. நிச்சயமாக அரசு உத்தியோகமே அவருக்கு உண்டு.
காலேஜ் தான் படிக்க மாட்டேன்.
பதினஞ்சு நாள் கழிச்சு பாரு, காலேஜ் சீட்டு கிடைச்சிடும். வேற இவளுக்கு என்ன செய்யணும்?
மணி மணி உடம்பு.
காலில் விழுந்துவாங்க. அதான் உடலை பத்தி பேசுறேன். ஆ, காலில் விழுந்துவா, வா, காலில் விழுந்துட்டு வா, வா வா. சரி, நான் பார்த்துக்கிறேன். போயிட்டு வரலாம். இந்தாங்க. நான் வரேன். சாமி இவளுக்கு நான் மருத்துவம் செய்யக்கூடிய நேரம் இன்னும் வரல. இன்னும் இரண்டு முறை கூட்டிட்டு வரணும். பௌர்ணமிக்கு வரும் பொழுது நான் கொடுக்கிற கனியின் மூலமாக இவளுடைய உடலும் தேரும், உள்ளமும் பெருகும், கல்வி ஞானமும் பெருகும். புரியுதா? இன்னும் இரண்டு முறை வாருங்கள். வெளிநாட்டுக்கு போறியா? என் ஒய்ஃபு எங்க இருக்கா? கூட்டு வர சொல்லு.
நான் அது எதனால?
கிரகத்தின் காரணம்தான் செய்வினை வினை கோளாறுகள் இல்லை. வீணான கற்பனையும் வேண்டாம், யார் மீது பழியும் சொல்ல வேண்டாம். சரிதானா? ஜெயிச்சு தரேன். பல லட்சங்கள் சம்பாத்தியம் செய்துவா. ஒரு லாட்டரி மேல நாட்டம் இருக்கு, நடந்துரும். பரிசோடவா. புண்ணியம் நல்லாருடா. கிருபையாக. எந்த ஊரு நீங்க?
சேலம் மாவட்டம் தலைவாசல்.
தலைவாசல். திருச்சி மாநகர். திருச்சி. கால் வரலாம். திகழ்ந்திடும் தெய்வமே தேவனே மனைவியினுடைய ஆத்மாவையும் ஆரோக்கியத்தை பற்றியும் உன் உள்ளத்துக்குள் ஒரு கவலையும் வேதனையுமாக இருக்கிறது. உண்மையா? ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை தன்னுடைய இஷ்டப்படி அமையாத மனக்குறை ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு வேதனையும் துயர அலைகளும் உன்னை உந்துகிறது. நம்மை நண்பராக நம்பி சில பேர்களுக்கு செய்த உதவிகள் திரும்பி கிடைக்காமல் இன்று வேதனைப்பட்டுக் கொண்டு இருக்கிறோமே என்ற ஒரு உள்ள குழப்பமும் இருக்கிறது. ஒரு வீடு, நமக்கு இன்னொரு இடம், இவை இரண்டில் விருத்தி இல்லாத மனக்குறைகள், இதை சீராக்குவது எப்படி, பங்கிடுவது எப்படி என்ற ஒரு உள்ள போராட்டமும் விவாதமும் உள் மனதுக்குள் போராடி கொண்டே இருக்கிறது. காதல் சாமி மெட்ராஸ் போய் தெரிஞ்சாச்சு. அதனால இவை அனைத்தையும் சீராக்கி உன்னை வளமாக வாழ வச்சா போதுமாப்பா. எல்லாம் சரிதான். உன் உடம்புல அடிக்கடி வலியும் வேதனையும் மூச்சு பிடிப்பும் வருது, அதை பத்தி யார்ட்டையுமே சொல்லலையே.
ஒய்ஃப் நல்லா இருந்தால் எனக்கு தெரியும்.
உன்ன மாதிரி உத்தம உலகத்துல ஒருத்தருமே கிடையாதுப்பா. நல்லா இருப்ப, உன்னையும் சரியாக்கி தரேன். மனைவி பேரை சொல்லு.
மாலதி.
மனைவி ஒரு மாணிக்கம். எல்லாத்துக்கும் அமையாது. கண்ண முடிக்கா அம்மா பராசக்தி. இந்தாப்பா குணமாயிருவா. மகிழ்ச்சியோடு இந்த கோயிலுக்கு கூட்டு வருவ. போ, வேலை கிடைக்கும் போது நல்லா இருக்கும். மொத மாத சம்பளம் எனக்கு தானே.
ஏன்னா இல்லையா? ஆ
கருசாமிக்கு சென்னை மாநகர்
அரோரா.
சொன்னேன், கடை கடை தானே வரும்.
மெட்ராஸ், நல்ல மெட்ராஸ், தமிழ்நாடுன்னு சொல்லுங்கோ.
எனக்கு என்ன போன வாரம் வெள்ளிக்கிழமை அப்பா அந்த டொனேஷன் கொடுத்தவங்க லிஸ்ட்டு வச்சு ஞாபகம் இருக்கா?
ஆமாம் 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 ஆமாம்.
அரிசி அதை மட்டும் எனக்கு எடிட் பண்ணி வாட்ஸ்அப் அனுப்பி அவங்க ஒன்றும் ரூபா அனுப்ப மாட்டாங்க.
அப்படியா? ஷார்ட் வீடியோ பண்ணு.
அப்பா சொல்றது காது கேட்கா?
ஆ இல்லை, அது வந்திருந்தா அவங்களுக்கு அனுப்பி விட்டு ரூபாய் வாங்கிக்கலாம்.
டாக்குமெண்ட் சம்பந்தமாக மனக்குறையுடையவர் யார்?
அப்படியா?
ஆ
வீடு பத்திரம்
இன்னைக்கு இன்னைக்கு
இல்லை, நம்ம வீடியோலேயே போட்டிருக்கீங்களோ பேர் வச்சதை?
யாரம்மா?
பெரிய வீடியோவில் எப்படி போட்டிருக்கோம்? ஷார்ட் ஷார்ட்ஸ் வீடியோ போடும்.
காதுல
பெரிய வீடியோவில் பேர் வந்தாலே போதும்.
வந்தால் போதும்ல? அதை அதை உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன்.
வந்திருக்காது. ஆ அதை மட்டும் அனுப்பி விடுவீங்களா?
ரைட்.
Right okay.
சரியா?
ஆஹா பிரபு அழாத அதான்
ஆஹா, ரைட் கரெக்ட் கரெக்டாக ரைட்.
சொல்லுங்க.
உங்களுக்கு பூரா அனுப்புகிறேன்.
ஆ எனக்கு லிங்க் அனுப்பிவிடுங்க.
ஆமாம், நை நை
நான் ஃபோன் பண்ண எடுக்கல நீங்கள்.
கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
அப்படியா?
ஆமாம் சரி, ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஊருக்கு
அப்புறம் அனுப்பிவிடுங்க.
ஆ சரி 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 சரியா?
போகக்கூடிய எல்லையில அங்காளம்மானுடைய அருள் சக்தி
சாயங்காலம் ஃப்ரீ ஆகிட்டு.
ஆ சரி.
இருக்கு. புரியுதா?
இன்னைக்கு தென்காசி ஆஃபீஸில் அவர் கூட தான் இருப்பேன் ஃபுல்லாக.
இப்போ
ஆ
வேலை இருக்குது.
இந்த பிள்ளையுடைய தாப்பா எங்க இருக்காரு?
சரி சரி, அது பிரச்சனை.
இந்த பிள்ளைய பார்த்து அவர் கொஞ்சமும் இல்லை, குலாவும் இல்லை. அதனால்தான் இந்த பிள்ளைய மாலையை போடும் பொழுது என் தலையில தூக்கி போட்டா, நீ தான்ப்பா இவங்க அப்பனை கொண்டு வரணும். ஐயா அவங்க அப்பன் கொஞ்சத்துக்கு போது கருப்பசாமி நீ கொஞ்சம் கொஞ்சிக்கானு அவனை என்ன முத்து கொடுக்க வச்சியே நீ. காலம் எவ்வளவு விவரமான பொம்பளை. அதான் கடவுளே தஞ்சம்னு வந்திருக்கல, உன்னை காப்பாற்ற வேண்டாமா? என் கடமை தானே அது.
வண்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வண்டி காட்டிட்டு இருக்காங்க. நான் இருக்க மாட்டேன், நான் போயிருவேன்.
இந்த பிள்ளை ஏழு மாதமாக கர்ப்பத்தில் வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் இரண்டு பேருக்கும் போராட்டமும் பிரச்சனையும் ஏற்பட்டு விட்டது.
நான் போயிட்டு ஒம்பது மணிக்கு ஆகும். சரி, பாப்பா வீட்டில் தான் இருக்காங்க.
உண்மையா? அந்த நேரத்திலேயே உன்னை அவன்கிட்ட உன்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டான். எரிஞ்சு எரிஞ்சு சீறி விழுவான். அது சைக்காலஜியான பாதிப்பா, அல்லது வேற யாரும் தூண்டி விட்ட போதனையா, அல்லது நமக்கு கிரகங்கள் தான் சரியில்லாம அந்த மனுஷன் இப்படி ஆயிட்டானா, அல்லது மைமந்திரத்தை போட்டு கெடுத்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்க எல்லாருக்கும் வந்துருச்சு. வந்துருச்சா? பெரிய பாளையத்தம்மா எங்க இருக்கா? அங்க போய் முறையிட்டியா? கும்பிட்டனா நான் வந்து நிக்காபாரே மனசுக்குள்ள கும்பிட எவ்வளவு? அம்மா உன் மாங்கல்யத்தை காப்பாத்தி தாரன்னு உத்தரவு சொல்லிட்டான். கால் வந்துட்டு வா.
கோர்ட்டுக்கு போகிறாங்க, அங்கே வந்து பார்த்துக்கணும்.
ஒருத்தவே திருப்பி கொண்டு வருவான். ஏன் கவலைப்பட? அவன் வேணும்னு உண்மையாக இருந்தா நான் கொண்டு வந்துருவேன். அவன் இஷ்டத்துக்கு போட்டும் நமக்கு சரியில்லை அப்படின்னு நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்னா அப்படியே வெட்டி விட்டுருவேன். உங்க உள்மனசு என்னவோ அப்படி சொல்லி என் பிள்ளை நீ தொடாத விவரிக்க. இப்ப இவன் வந்து என் பிள்ளை நீ தொடக்கூடாது. நிமிர்ந்து உட்கார், கண்களை மூடு, என்னையை மட்டும் தியானம் செய். அப்பா அந்த உள்மனதை கொஞ்சம் திறந்து காட்டு. ஒரே கவுன்சிலிங்ல அவன் மண்டையை திருத்தி அவனோட ஒப்படைக்கிறேன். வெற்றி உண்டு, சந்தோஷமா இருப்பீங்க. தனி குடித்தனமா போயிருவீங்க. சத்தமே படாதீங்க, சத்தம் வார்த்தை உங்க ஆத்தா சொல்லி கொடுத்தாடா உனக்கு? இந்த வார்த்தைக்கு இடம் கொடுத்துறாத. ஆனந்தப்படுவோம். அந்த இடத்தை வித்துருவோம், பணத்தை வாங்கிடுவோம், கடத்தை அடைச்சிருவோம், நகையை திருப்பிடுவோம். போங்க. டன் டன் டன். கொண்டா கொண்டா கொண்டா. எடே உங்க அப்பா உன்னை தேடி வரான்டா, கொஞ்சம் வேண்டா, குலாவு வேண்டா, உனக்கு ஒரு தங்கச்சி பிறக்காடா. வச்சுக்காமா. நல்லாரு நல்லாரு. நீ ரெண்டு பேருக்கு மாங்கல்யம் எடுத்து கொடுத்துருக்க உன் கையால. அந்த வாழ்க்கை புண்ணியம் உன் பிள்ளைய வாழ வைக்கும்.
செல்வாக்காரமங்க காசு பணத்தோட கண்ணியமா இருக்கு. அதே சென்னை மாநகர் எல்லை. ஆமா ஆமா, ஆ அப்படியா? வீடும் கோயிலும் ஒட்டிக்கிட்டு இருக்க யாரு வச்சிருக்கு? வீடும் கோயிலும் ஒட்டிக்கிட்டு இருக்கு. எங்கப்பா இருக்கு?
கோயில் ரெண்டாயிரம்
யார் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கா?
பக்கத்துல
அந்த இடத்துக்கும் உங்களுக்கும் எதுவும் சொந்தம் இருக்கா?
உங்க வீட்டு பக்கத்துல
கால் இருக்கா? அப்படியா? கேள்வி அதான். மலர்களை என்னப்பா செய்யணும்? நீ நஷ்டமா இருக்க பண்ண முடியல. ஐயா, இவன் எதுவும் குற்றம் செஞ்சிருக்கானா? ரெண்டு பேருக்கு சிபாரிசு பண்ணியாம்ல யாருக்கு?
வேலை மட்டும்
வேற வாங்கி
வேலை வாங்கிட்டு கான்ட்ராக்டர் கொடுத்தாங்க. கடைசியில் அந்த கம்பெனி உள்ள மாட்டேங்கிறாங்க.
தூரத்துக்கு இருக்கு கால் பண்ணிட்டு வா.
பெரியவங்க மட்டும்
நான் வாங்கி தரேன்டா, ஏன்டா பயப்படுற? சிரிக்கின்றாள் அவள் சிரிக்கின்றாள். கண்ண முடிக்கா. ஐயா, அந்த கம்பெனில இவனுக்கு அந்த கான்ட்ராக்ட் கிடைக்குமா? அந்த பெரிய கான்ட்ராக்ட் இன்னொருத்தனுக்கு திசை திருப்பப்பட்டு விட்டது. சரிதானா? அடுத்த ஒரு கான்ட்ராக்ட் இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க, அக்ரிமெண்ட் போட்டாங்க. அதுல ஒண்ணு கம்பெனியை விட்டு வெளியே பத்திரணுங்கிற ஒரு முடிவுல ரெண்டு பேரும் முடிவு எடுத்துட்டான். ஆனா ஒரே ஒரு ஆளு மட்டும் ஐயோ பாவம் அவனை சேர்த்துக்கிடுவோம், தொழில் நல்லா பார்த்தான் அப்படின்னு உனக்கு சர்டிபிகேட் கொடுத்தான். இப்ப அந்த கம்பெனி வேணுமா வேற கம்பெனி வேணுமா?
மழை பெய்யுது.
கொடுக்க வேண்டிய பணம் கொடுத்தா போதும்.
அந்த அமௌண்ட் இந்த கவலைப்படாத, மூணு மாதத்துல அந்த பணத்தை பூரா வாங்கி தரேன்.
கடன் நிறைய கடன் வாங்கி கடன்
கோர்ட் நாட்டு போக வேண்டாம், போலீஸுக்கும் போக வேண்டாம், கூப்பிட்டு தருவார்கள், வாங்கி தருவேன், வெற்றி அடைவார். அடுத்து நீயே கான்ட்ராக்ட் எடுப்ப. போடு இப்போ தடை உடையவர் யார்? கல்யாண தடை உடையவர் வாங்க.
நீங்க எங்கிட்டு வாங்க, நீங்க எங்கிட்டு வாங்கண்ணே. உங்களுக்கு தடையா
கால் விட்டு வாங்க, நில்லுங்க, கூப்பிடுறேன். யாருக்கு? அப்படியா? கும்பிட்டு எதுக்கு நின்றுக்கிறா? நீங்க ஏன் கால் விட்டுறீங்க?
உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். முருகப்பெருமானுடைய வேலும் ஆயுதமும் மயிலும் கூடியிருக்கு. பலமுறைகள் முருகனுக்கு வேண்டுதல்கள் போல எத்தனையோ முறைகள் பிரார்த்தனை செய்து கொடுத்த பிறகும் கூட இந்த கல்யாண விஷயங்கள் வெற்றிகரமா நடக்கல. ஆனா ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்தேன், செவ்வாயை பற்றிய பேச்சு அதிகம் இருக்கு. சரிதானா? செவ்வாயை பற்றி பேச்சு ரொம்ப. அப்படின்னு என்ன அர்த்தம்? செவ்வாய் மைனஸா இருக்கான்னு அர்த்தம். புரியுதா? ஆனா இருதார யோகத்துக்குரிய ஜாதகமாகவும் ஒரு பக்கத்தில் ஒளி வீசுகிறது. இந்த நிலைகளை மாற்றி தெளிவாக எப்ப நடக்கும்? தைப்பூசத்துக்குள்ள கல்யாணத்தை நடத்தி தரதுக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணித்தாரே, மணமகளை கொண்டு வந்துட்டார். அந்த பொண்ணு வேணும், வேற பொண்ணு வேணும். நான் சொன்னது நீங்க புரியல, அது நான் என்ன செய்வேன்? இருதார யோகமுடையவனாக இருக்கிறான். ஒரு தாரம் மனதளவுக்கு முடிகிறது, மறுதாரம் நம்முடைய அளவுக்கு நடக்கிறது. புரிகிறதா? இல்ல அதையும் முடிச்சு வச்சிருவோமா? இப்போ புரியுதா விஷயம்? நல்லா பொறுமையாக இருந்து என்ன பார்த்துக்கோங்க.
ஆ வாங்கம்மா.
கருப்பசாமி கல்யாணத்தை பத்தி பெரிய மருத்த காலில் முதலே வந்து அட்வான்ஸா வந்துட்டு கால் வந்துட்டுவாங்க. அண்ணன் முடிவு பண்ணிட்டாரு, முன்ன வேண்டாம், நம்ம பிரச்சனையை சொல்லி கூப்பிட்டா போவோம், இல்லைன்னா சாமியை லேசா பார்த்துட்டு போயிடுவோம்னு முடிவு பண்ணிட்டாரு. உண்மைதானே? சரியா தப்பா? ஆ என்னப்பா என்ன வேணும்? களம் கண்ட வீரன், குறிகாரன், ஜாதகக்காரன், ஜோசியக்காரன் எல்லாரையும் பார்த்து அனுபவப்பட்ட மனிதன் நீ. உண்மையா? ம் என்ன வேணும் வரும்?
என் மகள் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கா.
பொண்ணு. சரி,
க கல்யாணம் வச்சு கொஞ்சம் பார்க்க முடியும் நின்று நின்றுச்சு. அப்போ வந்து அவள் சாப்பிடாம இருந்து எண்பத்தி எட்டு கிலோ இருபத்தி எட்டு கிலோ இருந்துச்சு.
இந்த பிள்ளைய தேட்டணும், கல்யாணத்தை முடிக்கணும், இவ்வளவுதானையா? இது ஒரு பெரிய விஷயமா? உனக்கு வேணா அது பெருசா இருக்கலாம், எனக்கு அது சாதாரண கால் ஒன்று வா. ஜெய் ஜெகன் மோகினி. இதெல்லாம் வந்து மோகினி எல்லாம் வருது. பிள்ளையுடைய போட்டா வேணும், பெயர் நட்சத்திரம் வேணும். ஏன் இந்த பதட்டமும் இந்த தேய்மானமும் எதுக்குன்னு கேட்டேன். அவ மனதளவுல பாதிக்கப்பட்டான்.
மனதளவுல பாதிக்கப்பட்டுட்டான்.
பக்கத்துல
இதனால பெற்றோர்களுக்கும் மன இடைஞ்சலா இருக்கு. நம்ம செத்துட்டா என்ன அப்படின்னு அவன் மனது உள்ள சொல்லிக்கிட்டே இருக்கு. சாக விட மாட்டேன். ஏனென்றால் உண்மை ஒரு பொழுதும் சாகாது, பொய்மை ஒரு பொழுதும் வாழாது. அந்த தத்துவத்தை கற்றவன் நான், அந்த நிலைமைகளை பெற்றவனும் நான். ஆகினால் உன் பிள்ளைய காப்பாத்தி தருவேன், வாழ வைப்பேன். எண்ணிக்கிட்டு ஆறு மாதத்துல என் கோயில்ல மங்களகரமா பூவும் பொட்டுமா வர வைப்பேன்டா. கருமசாமிக்கு இந்த கனியை கொண்டு புழிஞ்சி வாயில ஊத்து, திருநீரை பூசு, என்ன பிறகு பார்த்து சந்தோஷம். ஒரு கோழியை உள்ள அடைச்சி போட்டிருக்காங்க. கோழி அடைக்கிறதுக்கு பேர் என்ன? பேர் என்ன?
வாலிகுடு வாலிகுடு
கோழிக்கூடு. அதை கூட சொல்ல தெரியல உங்களுக்கு. தம்பி, இந்த கோழி கூட முறை விரட்டிக்கிடுவோம். வெளிநாட்டுக்கு போனியேடா, எனக்கு என்னடா கொண்டு வந்த? என் உத்தரவுல போனீங்க,
அது பழம் எங்கே எடுத்துருவாங்க?
ஒரு பாட்டில் தண்ணி கொண்டு வந்தா அது உனக்கு பாதாத அப்படித்தானே?
நான் போய் எடுத்துட்டு ஆயிடுச்சு. எங்கேயா போகுது சும்மா அப்படிலாம். ஆனால் இங்கே இங்கேருந்து அங்கிட்டு போனால் அந்த வாசலுக்கு எட்டி பார்க்குறேன், பக்கத்து வீட்டு
என்ன ரைட்டுயா? நீ வந்து பத்து கிலோ கூட்டி தரலையா?
நான் கரெக்டாக சொல்ல சொன்னேன்னு சொல்லி கேட்க மாட்டேன்.
கால்
வீடு இங்கே வந்து அங்கே வீடு.
பாயில் உட்காந்துருக்காங்க.
ஓ சரி,
இல்லைன்னா கால் நீட்டிக்கலாம் போய்
ஏய் முத்துக்கருப்பா,
பயந்துட்டேன்.
அந்த முத்துக்கருப்பு சாமி உன் மேல வருதா? ஆனா வராட்டனும் அந்த அருள் உணர்வு உன் மேனியில இருக்கு. ஏன் எனக்கு வர மாட்டுக்கு? வெளிநாட்டுக்கு போறேன், சாமி வேணுமா உனக்கு, வெளிநாடு யோகம் வேணுமான்னு என்ன கேட்டியே. அங்க போய் சாமி அண்ணா ஒத்துக்கிடுவாங்களா? ஒத்துக்கிட மாட்டாங்க. சாமி வேணும்னா இந்தியாவிலே இருக்கணும்.
ஒரு சின்ன தம்பி உள்ள கொஞ்சம்
சம்பாத்தியம் வேணும்னா பறக்கணும் சும்மா. உண்மையா இல்லையா?
போயிட்டான்.
அதனால பறந்து வந்து உட்காரும் பொழுது அந்த தெய்வமும் உன் கூட வரும். இப்ப எங்கிருந்து நினைத்தாலும் என் துணை உன்னை காப்பாற்றி கொண்டே இருக்கும்.
நைட்டில் சொல்லி கரெக்டாக இருக்கு போகிறாங்க.
காலம்
ம்
இப்ப ஓரளவு கொஞ்சம் கடன்கள் தீர்ந்து மன நிம்மதி பெற்று இருக்கிறாய். இன்னும் ஒரு டேன் நீ போயிட்டு வா,
போமா
ம் சரி சரி, போதும் போதும், கரெக்டாக இருக்கு.
மிச்சத்துல கொண்டு வந்து வச்சு உன்னை சந்தோஷமாக்கிடுவோம், ஒரு வீட்டை உருவாக்கிடுவோம். உனக்கு மட்டுமாடா வீடு இல்ல, என் முத்துக்கருப்ப சாமிக்கும் அந்த ஓரத்துல ஒரு சின்னதொரு திரையை போட்டு உட்கார வச்சு வாதக்குரடை வச்சு கும்பிட ஆரம்பிச்சிருந்தா கால் விட்டுவான். கருப்பசாமிக்கு
அரோகரா.
எல்லா வெற்றியும் கிடைச்சாச்சு, பணம் கிடைச்சாச்சு.
ஆ ஆமாம், அஞ்சு ரூபாய்க்கு.
ஆறு மணிக்கு முடிச்சிருவாங்க.
அப்படியா? அப்போ நான் அரை மணி நேரத்தில் இறக்கி அடிக்க முடிச்சுட்டு போயிடுவேன்.
கடவுள்
சட்னி வியாபாரம் செய்யணும், படம் வியாபாரம்.
ஓ, அப்படி சொல்லுதோ?
கருப்பசாமி ஆய்!
ஓ, அதுக்கு தான்.
வராது.